இந்த பகுதி திருவண்ணாமலையிலிருந்து உங்களுக்கு திருக்கோவில் போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் பெரிய ஏரி, இதை எப்படி அவர் சுவாகா பண்ணார்னு அப்புறம் சொல்கிறேன். இந்த சிற்றேரின்னு இருக்கு இல்லையா, இந்த சிற்றேரி சர்வே நம்பர் 23.
ரெண்டு ஏரியும் அவர் ஆக்கிரமிச்சிருக்காரா சார்?
இந்த ஏரியா மொத்தமாக வழிச்சு வாரி தான் இதோட மண்ணு மொத்தமும் தான் அவர் காலேஜில் இப்போது கட்டடமாக நிற்கிது. ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் இல்லை, ஃபோர்ஜரியாக இன்ஃபர்மேஷன் சொல்லி ஏமாற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மட்டும் ஏமாற்றலை, பேங்கையும் ஏமாற்றி தான் மொத மொத 50 லட்சம் வாங்குறாரு. அந்த 50 லட்சத்தை வச்சு தான் ஏவா வேலுடைய ஆரம்பம், தொடக்கமே ஏவா வேலு அப்படி தான். இப்போ சவால் விட்றேன் ஏவா வேலுக்கு, டேய் நீ உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷன், நீ மந்திரி கிந்திரி அதெல்லாத்தையும் விட்டுடு, நீ கிரைய வாங்கியிருக்கல உன் பொண்டாட்டி பேரில் தேசிங்கு, அதுக்கப்புறம் முருகவேலு, இந்த செல்வ பெருமாள், உன் பொண்டாட்டி உன்னை கேட்காம கிரையம் பண்ணாங்கன்னு வந்து சொல்லு. இல்லை இவனை எங்கே போய் பிடிச்சின்னு வந்து இவங்கள்ட்ட கிரையம் வாங்கின, எவ்வளோ கொடுத்து கிரையம் வாங்கின சொல்லு. நீ ஆம்பளை தானே, மந்திரி தானே, மானமுள்ளவன் தானே, வந்து சொல்லு. காலேஜ் தனக்கு ஒட்டு ஓனரு, எவனை சேர்மன்னு சொன்னவனோ அவனை செருப்பு எடுத்துகிட்டு வர வைக்கிறது, எவன் விஓன்றானே அவனை செக்கு வச்சு நீ தான் இதை ஃபோர்ஜரியாக பண்ண, உன் வேலையே போயிடும் அவனை மிரட்டி வெளியே அனுப்பிச்சது. ஸோ எவெல்லாம் தனக்கு பக்கபலமாக இருந்தானோ அவன் அத்தனை பேரையுமே மிரட்டி வெளியே அனுப்பிட்டு தான் பொண்டாட்டியை சேர்மன் ஆகினாரு ட்ரஸ்ட். ஸ்ரீலங்காவிலேருந்து ஒருத்தர் வந்தார், அவரை நம்பி நாங்கள் பணம் கொடுத்தோம். அவர் போய் புறம்போக்கு இடத்த எங்கள் பேரில் கிரையம் எழுதி கொடுத்துட்டார் புரோக்கரா, நாங்கள் ஏமாந்துட்டோம், 7 லட்சம் கேட்டால் அவர் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு, வாங்கி கொடுங்கன்றது கம்ப்ளைண்ட். ஒரு பாமரனுக்கு தெரியாது. ஒரு சேல் டீடில் ஒருத்தர் ஏமாற்றி எனக்கு கரையம் கொடுத்தா நீ யார் மேலே கேஸ் போடணும்? எவன் உனக்கு வித்தானோ அவன் மேலே தானே நீ கேஸ் கொடுக்கணும். புரோக்கர் மேலே எப்படி நீ கேஸ் கொடுக்கலாம்? புரோக்கர் என்னத்துக்கு ஆசைப்படுவான்? கமிஷனுக்கு ஆசைப்படுவான். கமிஷனுக்காரனையே நீ போலீஸில் கொண்டு வரணும்னு நினைக்கிறியே, ஒட்டுமொத்த பத்திரத்தை பணத்தையும் வாங்கிட்டு போனானே, ஏன் அவன் மேலே கேஸ் கொடுக்கல? செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 23 தான் ஒரு சொத்தை கிரையுமே வாங்குறாரு. எனக்கு புரியலைங்க. 2015 அந்த சர்வே நம்பர் அவன் காலேஜ் பேர்லேயும், 2012 அந்த கிரைய நம்பர் அவன் புள்ள பேர்லையும் எப்படிங்க பட்டா வந்துச்சு?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மத்திய அரசின் வழக்கறிஞர் திரு TS Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் மேலே ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்கீங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில். வருகின்ற 31ஆம் தேதி அந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வரப்போகுது. எதுக்காக இந்த வழக்கு அவர் மேலே தொடுத்திருக்கீங்க?
ஏவா வேலுடைய உண்மையான முகத்தை தோல் உரிக்கிறதுக்காகத்தான் இந்த வழக்கு. வழக்கோட நிலவரம் என்னன்னா, விவரம் என்னன்னா, ஏவாவேலுடைய வரலாறு எங்கேருந்து ஆரம்பித்தது, எப்படி ஆரம்பித்தது அப்படின்ற புள்ளியிலிருந்து தான் இந்த வழக்கை ஆரம்பிக்குது. எ.வ. வேலு தான் ஒரு எம்எல்ஏவாகி அதுக்கப்புறம் ஜெயிக்க முடியாமல் கடங்காரனாகி 25,000 ரூபா மாத சம்பளத்துக்கு ஜெகத் ரட்சகன்கிட்ட வேலைக்கு போய் சேர்றார். அப்படி வேலைக்கு சேரக்கூடிய இடத்துல ஜெகத் ரட்சகன் அப்போ தான் நமக்கு தொழில்நுட்ப கல்லூரிகள் ஆரம்பிக்கிறதுக்கு அரசாணை 87 பிறப்பிக்கிறாங்க. அப்போது ஜெகத் ரட்சகன் சார்பில் ஜெகத் ரட்சகனுக்காக கல்லூரியை விண்ணப்பிக்கிறதுக்காக இவர் விவரம் தெரிஞ்சவர் அப்படின்ற அடிப்படையில் இவர் அனுப்புகிறார் ஜெகத் ரட்சகன். இவர் அந்த அப்ளிகேஷனோட தான் ஒரு ட்ரஸ்ட்டை உருவாக்கி ஒரு அப்ளிகேஷன் இவர் பேர்லேயே, அதுதான் சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட், இவர் பேர்லேயே உருவாக்கி ஜெகத் ரட்சகன் செலவுலேயே தன்னுடைய அப்ளிகேஷனையும் கொடுத்துட்றாரு. ஜெகத் ரட்சகனுடைய முழு கவனிப்பால் இந்த அப்ளிகேஷனும் சேங்ஷன் ஆகிடுது. ஜெகத் ரட்சகனுக்கு இடம் இருக்குது, ஓகே. இப்போ இவருக்கு அப்ளிகேஷனில் இன்ஜினியரிங் காலேஜ் தொடங்குறதுக்கு குறைஞ்சபட்சம் 20 ஏக்கரை குறிக்கணும், அப்ளிகேஷனில் ஃபில் பண்ணணும். காலேஜ் ஓரலாக சேங்ஷன் அப்ரூவல்ன்ற மெசேஜ் கொடுத்தாச்சு. இப்போ அவருக்குடைய ஒரே தேவை இடம். ஏன்னா இவர் வேலை செய்கிறது 25,000 ரூபா மாத சம்பளத்துக்கு. ஒரு சென்ட் இடம் கூட அவர் பேரில் கிடையாது, அவருக்கு சொந்தத்தில் கிடையாது, அவங்க மனைவி பேரில் கிடையாது, அவங்க புள்ள பேரில் கிடையாது. ஸோ இப்போ என்ன செய்கிறாரு, தன்னுடைய கூட்டாளிகளை சேர்க்கிறார். ஒரு 4 பேர் கூட்டாளியை சேர்த்து, நீங்கள் எல்லாம் தான் காலேஜ் ஓனர், நான் காலேஜுக்கு வேறு அட்மினிஸ்ட்ரேட்டர், நான் ஒரு சர்வெண்ட். இப்போ உங்கள் புண்ணியத்தில் நான் போய் ஜெகத் ரட்சகன்கிட்ட போனதுனால இப்போ ஒரு காலேஜ் பர்மிஷன் நம்ம கொடுக்குறேன்ட்டாங்க. ஆனால் அதுக்கு பத்திரம் வைக்கணும் அப்படி சொல்கிறாங்க. என்ன பத்திரம் அப்படின்னா 20 ஏக்கருக்கு உண்டான நிலப்பத்திரத்தை வைக்கணும். அதுக்கு ஒரு விஓவை பிடிக்கிறாங்க, என்ன மாதிரி பண்ணலான்னு. விஓ கேட்குறாரு, இடத்த காட்டணுமா வெறும் பத்திரம் கொடுத்தா போதுமானு. ஏவா வேலை சொல்கிறார், இப்போதைக்கு எனக்கு வெறும் சேல் டீடு பத்திரம் இருந்தால் போதும், நான் அப்ளிகேஷனை போட்டு சேங்ஷன் பண்ணுறத பின்னதைய மற்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ தான் 91 தென்மாத்தூரில் வேலை செய்யக்கூடிய 90 காலகட்டங்களில் தென்மாத்தூர், அதாவது திருவண்ணாமலை பிளாக்ல தென்மாத்தூர், இப்போ அவர் காலேஜ் இருக்கக்கூடிய பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் தென்மாத்தூர். அந்த விஓவை இவங்க வளைக்கிறாங்க. அவரையும் இன்ஜினியரிங் காலேஜுக்கு ஓனராக இவங்களே ப்ரொமோட் பண்ணி சொல்கிறாங்க. அந்த நட்பாசையில் அவர் ஒரு ஐடியா கொடுக்குறார். ஏன் அட்மினிஸ்ட்ரேஷன் அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஒரு 20 ஏக்கரை அடையாளம் கண்டு ஏரி, குளம், கால்வாய் யாருமே கேள்வி கேட்காது, வில்லங்கம் போட்டாலும் வராது. இவர் பேரில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு இடத்தை நான் சேல் டீட் கிரியேட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் யாராவது ஒரு 3 பேர் பேரை மாற்றி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுங்க ஏவா வேலோடைய பேரில் அப்படின்னு. ஏவா வேலு இதுக்கு உடனடியாக ஓகே சொல்லி தென்மாத்தூர் வில்லேஜில், இப்போ சூமாத்தூர்னு இருக்குது, அந்த சூமாத்தூர் வில்லேஜில் சர்வே நம்பர் 23, அந்த 23 சர்வே நம்பர் தான் இந்த சிற்றேரி.
ஓகே.
இந்த பகுதி திருவண்ணாமலையிலிருந்து உங்களுக்கு திருக்கோவில் போகிற ரோடு இது. இந்த ரோட்டில் பெரிய ஏரி, இதை எப்படி அவர் சுவாகா பண்ணார்னு அப்புறம் சொல்கிறேன். இந்த சிற்றேரின்னு இருக்கு இல்லையா, இந்த சிற்றேரி சர்வே நம்பர் 23.
ரெண்டு ஏரியும் அவர் ஆக்கிரமிச்சிருக்காரா இப்போ?
இந்த ஏரியை மொத்தமாக வழிச்சு வாரி தான் இந்தோட மண் மொத்தமும் தான் அவர் காலேஜில் இப்போது கட்டடமாக நிற்கிது.
ஓகே.
இதுக்கு ஏகப்பட்ட சட்ட போராட்டம், பல டிவி சேனலில் பல பேர் இதனால் வாழ்க்கை அழிஞ்சவங்களே இருக்காங்க. அவர் எப்படி அழிச்சாருன்ற கதையை அடுத்த இதில் வச்சுக்கலாம்.
ஓகே.
இந்த 23வது சர்வே நம்பரும் இந்த பெரிய ஏரியிலிருந்து ஓட போகிற இந்த 30வது சர்வே நம்பரும் இந்த கடைசியில் இருக்கக்கூடிய 53வது சர்வே நம்பர் குளம். இங்கே ஒரு இடம், இங்கே ஒரு இடம், இங்கே ஒரு இடம், இதை எல்லாத்தையும் கூட்டினா தான் 20 ஏக்கர் வருது. அந்த 20 ஏக்கரில் தான் இவர் 1993 பத்திரம் பண்ணுறார். இதுதான் அந்த இடத்துடைய வில்லங்கம். இதோட காலம் நான் எப்போ தேடி இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 89லேருந்து 2023 வரைக்கும் தேடுதல் காலம். இந்த ஒரு என்ட்ரியை தவிர வேற என்ட்ரியே கிடையாது அந்த சர்வே நம்பரில். அப்படின்னா தேசிங்குன்னு ஒருத்தரை வச்சு திருவண்ணாமலை சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் 368/93 ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு சர்வே நம்பரை கிரைய வாங்குறார், தேசிங்கு கொடுக்குறார். இன்னொன்று முருகவேல் அப்படின்றவர் இன்னொரு சர்வே நம்பரை அவர் பேரில் கிரையம் கொடுக்குறார். இது ஒரு 4 ஏக்கர், மேலே ஒரு 5 ஏக்கர், அடுத்து கீழே ஒரு 11.5 ஏக்கர். அதை செல்வ பெருமாள் அப்படின்ற ஒருத்தர் பேரில் கிரைய வாங்குறார். இந்த தேசிங்கு முருகவேல் செல்வ பெருமாள் என்ற நபர் இந்த பூமியிலே பிறக்கல. First fraud.
ஃபேக்காக ரெடி பண்ணியிருக்காங்கல்ல. ஓகே.
உங்கள் பேர் இப்போ செல்வ பெருமாள்னா யார் கேட்க போகிறா 93ல்? இப்போ இந்த செல்வ பெருமாள் யார் கை நாட்டு வச்சிருக்காங்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸில்ன்ற விவரம் எனக்கு தெரியும். அந்த விவரம் இப்போ ஏவா வேலுக்கும் தெரியும்.
இல்லை, அந்த இடத்துல
எனக்கு தெரிஞ்ச விவரத்தை இப்போ ஏவா வேலு தெரிஞ்சுக்கிட்டார். அதனால தான் இந்த மாதத்தோட நான் ராஜினாமா பண்ண போறேன்னு ஆளுநர் ஆஃபீஸுக்கு தூது விடுறாரு போல.
ஓகே.
அதனால இப்போ இந்த இடம் அரசு நீர்நிலை புறம்போக்குகள்.
இதை அந்த ஊர் விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸரை துணையை வச்சுக்கிட்டு போலியான நபர்களை வச்சுக்கிட்டு
இல்லை, அந்த நபர்கள்லாம் அந்த ஏரியாலே கிடையாது அப்படின்றத பதிவு பண்ணுறீங்க. ஆனால் அந்த ஏரியா ஆவணத்தில் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டெல்லாம் இருக்கும்.
93ல் கை நாட்டு வச்சா போதும். அப்போ என்ன ஒரு விவரம்னா, இன்னார் என்று நிரூபித்தவர்கள்னு 2 பேர் கையெழுத்து போட்டால் போதும்.
ஓகே,
நீங்கள் ராஜா தேசிங்கன்னு நாங்கள் 2 பேர் கையெழுத்து போட்டால் போதும்.
வேறு எந்த ஆவணமும் தேவையில்லை.
அந்த காலத்தில் அப்படி நல்லவங்க இருந்தாங்க.
சரி, ஓகே ஓகே,
இவங்கள மாதிரி ஆட்கள் அப்போதான் உருவானாங்கன்னு சட்டத்துக்கு தெரிய தெரியதான் இன்னைக்கு நீ ஏன் முன்னாடி வந்து உட்காந்தா தான் ஃபோட்டோ எடுத்து அப்படின்ற நிலவரம் வந்துருச்சு.
சரி,
அந்த காலத்தில் சொல்லுக்கும் மரியாதைக்கும் மிகப்பெரிய மரியாதை இருந்துச்சு. அந்த நாள அந்த சொல்லையே கேவலப்படுத்தினவர் தான் இந்த ஏவாவேலு. இந்த சட்டத்தையே தனக்காக குறுக்கு வழியில் பயன்படுத்திக்கிட்டவர் தான் இந்த ஏவாவேலு. ஸோ ஆக இந்த 21 ஏக்கரையும் இப்படி கரையை வாங்கி இதில் 368, 369, 370ன்ற பத்திர நம்பர் 1993 3 போலி ஆவணங்களை உருவாக்கி ஆங்கிலத்திலே உருவாக்குறார்.
ஓகே,
இன்ஜினியரிங் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடுறார். இன்ஜினியரிங் காலேஜ் டீம் வந்துருச்சு. பார்வையிட வருவாங்க இல்லையா?
ஆமாம்
இடத்த பார்வையிட வரும்போது ஏற்கனவே விஏஓ செட் பண்ணி வச்சுட்டாங்க இல்லையா? இப்போ விஏஓ தானே சேர்மன் மாதிரி காலேஜுக்கு அவர் மனசில்.
ஆமாம்.
விஏஓ அந்த ஏரிக்கரையை சுற்றி அழகான ஒரு தோரணம் கட்டி வச்சு 4 பக்கம் கொடியை நட்டு வேலுவையோ ஜீவாவையோ மற்றவங்களையோ கூட்டிக்கிட்டே போகாமல் மரக்கன்று நடுறதுக்கு உயரதிகாரி வராங்கன்ற கணக்கு அடிப்படையில் ஊரில்
இல்லை, அந்த உயர் அதிகாரிகள்லாம் தமிழக அரசு அதிகாரிகள்லாம் மத்திய.
எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்.
ஓகே
அவங்கெல்லாம் அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்தினுடைய அந்த இன்ஜினியரிங் காலேஜுக்கு பர்மிஷன் கொடுக்குற கமிட்டிலேருந்து வர்றவங்க. அவங்களுக்கு வேண்டியது எல்லாத்தையும் ராத்திரியே செஞ்சு முடிச்சிட்டார். அதை செஞ்ச ஒரு நண்பரும் இருக்கார்.
ஓகே.
ஆனாலும் அதில் ஒருத்தர் இல்லை, அங்கே நான் ஃபோட்டோ எடுத்ததான் என் வேலை தப்பிக்கன்னு அடம் பிடிச்சதுனால 6:30 மணி ராத்திரிக்கு போய் இந்த ஏரிக்கரை ஓரம், ரோட்டு ஓரம் இருக்கக்கூடிய ஏரிக்கரையில் 4 கொடியை நட்டு அங்கே இவரை நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து இதுதான் அப்படின்னு சொல்லி இவரை ஏமாற்றி ஊரில் இருக்கிறவங்களுக்கு அந்த தோட்டி கீட்டிலாம் வருவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இவங்க மரக்கன்று நடுறதுக்கு அதிகாரிங்க பார்வையிடுறாங்க, அதனால் நான் அளந்து காட்டணும் இந்த ஏரியான்னு அவங்கக்கிட்ட பொய்யை சொல்லி அந்த வேலையை முடிச்சிடுறாங்க. ஸோ இப்போது இடம் 21 ஏக்கர் ஏவா வேலுக்கு சரஸ்வதி அம்மாள் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமாயிருச்சுன்னு கவர்மெண்ட் நம்பிருச்சு, காலேஜ் பர்மிஷன் கொடுத்துருச்சு.
இல்லை, இது சம்மந்தமாக நீங்கள் மத்திய அரசில் ஏதாச்சும் புகார் ஏதாச்சும் கொடுத்துருக்கீங்களா?
அந்த புகார் தான் இந்த கேஸ்.
ஓகே.
ஐயா, இன்ஜினியரிங் காலேஜுக்கு உங்ககிட்ட எந்த இடத்த காமிச்சு பர்மிஷன் வாங்குறாரோ 93ல் அது கவர்மெண்ட்டோட லேண்டு.
அதை வித்தவன்னு சொல்கிறவன் எல்லாமே ஃபோர்ஜ்டு பர்சன், ஃபேப்ரிகேட்டட் பர்சன். அதனால் உங்களை ஏமாற்றி இந்த கல்லூரி அனுமதி வாங்கியிருக்கிறதுனால கல்லூரி அனுமதியை உடனே ரத்து செஞ்சு இவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உத்தரவு போடணுன்றது தான் வரக்கூடிய 31ஆம் தேதி மாண்புமிகு முதன்மை நீதியரசர் முன்னாடி வருது, தலைமை நீதியரசர் முன்னாடி வருது. ஸோ இந்த கழகத்தில் இதுதான் இந்த வழக்கோட சினாரியோ. இந்த வழக்கை புரிச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, காலேஜ் வந்துருச்சு, பர்மிஷன் கிராண்டடு, தான் கூட 5 பேர் இருந்தாங்க இல்லையா, 5 பேரையுமே அப்படியே தலையை வெட்டுற மாதிரி வெட்டி எல்லாரையும் வெளியே அனுப்புறாரு.
ஆமாம்
எப்படி? காலேஜ் தனக்கு ஒட்டும் ஓனரு, எவனை சேர்மன்னு சொன்னவனும் அவனை செருப்பு எடுத்துகிட்டு வர வைக்கிறது, எவன் விஓன்றானே அவனை செக்கு வச்சு நீ தான் இதை ஃபோர்ஜரியாக பண்ண உன் வேலையே போயிடும் அவனை மிரட்டி வெளியே அனுப்பிச்சது. ஸோ எவெல்லாம் தனக்கு பக்கபலமாக இருந்தானோ அவன் அத்தனை பேரையுமே மிரட்டி வெளியே அனுப்பிட்டு தான் பொண்டாட்டியை சேர்மன் ஆக்குனாரு ட்ரஸ்ட், தான் பிள்ளைய மெம்பர் ஆக்குனார். இப்படி மெம்பராக்கி காலேஜை உருவாக்கிட்டு, அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும் இன்ஜினியரிங் காலேஜ் சீட் அப்படின்றது எத்தனை லட்சத்துக்கு விற்கப்பட்டது.
ஆமாம்.
ஃபஸ்ட் இயர்லேயே ஆந்திராவில் ஏஜென்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி அங்கேருந்து மொட்டு மொத்த கூட்டத்தையும் கூட்டிகிட்டு வந்து இவர் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வருமானத்தை அந்த first year, second year, third இயர்லேயே எடுத்துட்டார். உண்மையை சொல்ல போனால் ஃபஸ்ட் இயர் பணம் வந்த உடனே எங்கே தான் வண்டவாளம் உலகத்துக்கு தெரிஞ்சிருமேனு தான் வேற அவரோட சொந்த ஊர் தண்டராம்பட்டு, பூர்வீகம் அவங்க அப்பா ஊர் ரிஷிவந்தியம், பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கெல்லாம் போகாமல் தென்மாத்தூருக்கு ஏறா வந்தாருன்னு கேட்டால் ஃப்ராடு பண்ணி ஏற்கனவே ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் தென்மாத்தூர் ஊரில் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இப்போ தென்மாத்தூர்லேயே இடம் வாங்கி காலேஜ் கட்டிட்டா அது மறைஞ்சிரும்னு நினச்சிட்டாரு எங்கள் அண்ணன் ஏவாவேலு. அப்படித்தான் தென்மாத்தூரில் எங்கள் தாத்தா கிட்ட, அதை எங்கள் சின்ன தாத்தா கிட்ட இடம் கேட்டு வந்து, அவங்களுக்கு அந்த காலத்தில் பணத்து மதிப்பு தேவை கிடையாது, நீ போட வேலையை பார்த்துட்டு எங்கள் ஆடு மேய்ஞ்சா போதும் அந்த இடத்துல அப்படின்னு இருந்தவங்களை எங்கள் சொந்தக்காரங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி அதே இடம்தான் வேணும், அந்த ஏரிக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம்தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சி வாங்கின இடம்தான் இப்போ இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ். ஸோ இவர் ஆரம்பித்தது இடம் இந்த ட்ரஸ்ட்டுக்கு இருக்குன்னு கவர்மெண்ட்டு கணக்கு காட்டினது சித்தேரி தென்மாத்தூர். அப்படி ஒரு ஏரிய கிரைய பத்திரத்தை இன்னைக்கு வரைக்கும் அவரால் கேன்சல் பண்ண முடியல.
ஓகே.
இதில் தான் பணம் வந்துருச்சு, ஆனால் காலேஜ் ஆரம்பிக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை காட்டுறதுக்காக அப்போ இந்தியன் பேங்க் சேர்மனாக இருந்த கோபாலகிருஷ்ணனை அப்போ ஜேபிஆரோட நெருக்கத்தை உருவாக்கி அவரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வச்சு இந்த ஃபஸ்ட்டு ஒரு 2, 3 10 லட்சம் 5 லட்சம் வரும் இல்லையா, அந்த 2 லட்சம் 3 அதில் போய் ஒரு இடத்த தென்மாத்தூரில் வாங்கிட்டு 2 லட்சமோ 3 லட்சத்துக்கு ஒரு 2 ஏக்கரா வாங்குறாரு. அந்த 2-3 ஏக்கராவை வாங்கிட்டு ஜேபிஆர் மூலயமா நந்தனம் இந்தியன் பேங்க்ல, சென்னையில் இருக்கக்கூடிய நந்தனம் இந்தியன் பேங்க்ல 51 லட்ச ரூபா கடன் வாங்குறாரு. எப்படி? கிரைய வாங்கின சொத்தோட மதிப்பே வெறும் 2 லட்சம். ஆனால் பேங்கை எப்படி நம்ப வைக்கிறார்னா, ஏற்கனவே நான் 21 ஏக்கர் வாங்கி வச்சிருக்கிறேன், ஸோ மொத்தம் உங்களுக்கு 25 ஏக்கர் தரேன், எனக்கு 50 லட்சம் கொடுங்கன்னு கேட்டு வாங்கியிருக்கார். ஸோ இந்த இடத்துல ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் இல்லை, ஃபோர்ஜரியாக இன்ஃபர்மேஷன் சொல்லி ஏமாற்றி சென்ட்ரல் கவர்மெண்ட்டை மட்டும் ஏமாற்றலை, பேங்கையும் ஏமாற்றி தான் மொத மொத 50 லட்சம் வாங்குறாரு. அந்த 50 லட்சத்தை வச்சு தான் ஏவா வேலுடைய ஆரம்பம், தொடக்கமே ஏவா வேலு அப்படிதான். இவர் கையில் தான் இந்த கஜானாவை கொடுத்து வச்சிருக்கீங்க. இப்பேற்பட்ட ஃப்ராடு, 420 ஃபோர்ஜரி, ஃபோர்ஜ்டு டாக்குமெண்ட்டை கிரியேட் பண்ணக்கூடிய மாமன்னங்கிட்ட தான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய கஜானா மாட்டிக்கிட்டு தள்ளாடுது. இப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருக்கிறோன்னு அன்னைக்கு யாரோ ஒரு நண்பர் பெட்டிஷன் போடுறாங்க. ஏன்னா என் பார்ட்னரை ஏமாத்திட்டேன், பார்ட்னர் யாராவது ஒருத்தர்கிட்ட சொல்லி விஜிலன்ஸ் போடணும். விஜிலன்ஸும் வந்துச்சு. விஜிலன்ஸில் ஜீவா வேலு சேர்மன் 93ல் வாங்கின டாக்குமெண்ட்டுக்கு 2003ல் ஒரு வெறையூரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க போலீஸ் ஸ்டேஷனில். லங்காயிலேருந்து ஒருத்தர் வந்தார், எங்களை ஏமா
இல்லை, இப்போ சமீபத்தில் நடந்த வருமான வரித்துறை ரைடில் கூட இது சம்மந்தமாக விசாரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
வருமான வரித்துறையில் விஷயம் என்னென்னா, அவங்க 7 years more than 10 years போச்சுன்னா அவங்க எடுக்கவே முடியாது ஆஸ் பர் ஆக்ட்.
சரி,
அவங்க 7 இயர்ஸுக்குள்ளே இருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் மட்டும்தான் அவங்க பார்க்க முடியும். இன்னொரு ஆயுதத்தை நாம் ஏற்கனவே சொருவிட்டோம், அதுக்கு ஒரு சாவி வேணும். சாவி போட்டாச்சுன்னா இதெல்லாம் வந்து சேர்ந்துடும்.
ஓகே
தெகல்கி ஊழல்னு ஒன்று உங்களுக்கு இப்போ சொல்லி வைக்கிறேன். சாவியை போட்டுட்டு வந்து இந்த பயணத்தை தொடரும்போது உங்களுக்கு ஃபுல் விவரத்தை சொல்கிறேன்.
ஓகே.
குழு மட்டும் தெகல்கி அப்படின்னு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு கேஸை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. இப்போது இவர் அந்த 2003ல் ஒருத்தர் அலிகேஷனை கிரியேட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டு வந்து பார்க்குறாங்க, இந்த மாதிரி ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்லாம் நீங்கள் பண்ணி வச்சுட்டு தான் பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க, பணம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அந்த அம்மா எழுதுகிறாங்க, CSR 30ன்னு நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால். வெறையூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெறையூர் காவல் நிலையத்தில் ஜீவாவேலு சேர்மனா. ஸ்ரீலங்காவிலேருந்து ஒருத்தர் வந்தார், அவரை நம்பி நாங்கள் பணம் கொடுத்தோம். அவர் போய் புறம்போக்கு இடத்த எங்கள் பேரில் கிரையம் எழுதி கொடுத்துட்டார் புரோக்கரா, நாங்கள் ஏமாந்துட்டோம், 7 லட்சம் கேட்டால் அவர் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு, வாங்கி கொடுங்கன்றது கம்ப்ளைண்ட். ஒரு பாமரனுக்கு தெரியாது. ஒரு சேல் டீடில் ஒருத்தர் ஏமாற்றி எனக்கு கரையம் கொடுத்தா நீ யார் மேலே கேஸ் போடணும்?
எவன் உனக்கு வித்தானோ அவன் மேலே தானே நீ கேஸ் கொடுக்கணும். புரோக்கர் மேலே எப்படி நீ கேஸ் கொடுக்கலாம்? புரோக்கர் என்னத்துக்கு ஆசைப்படுவான்? கமிஷனுக்கு ஆசைப்படுவான். கமிஷனுக்காரனையே நீ போலீஸ்ல கொண்டு வரணும்னு நினைக்கிறியே, ஒட்டுமொத்த பத்திரத்தை பணத்தையும் வாங்கிட்டு போனானே, ஏன் அவன் மேல கேஸ் கொடுக்கல? ஏன்னா அப்படி ஒரு ஆளே இல்லைன்றது உனக்கும் தெரியும். நீ உருவாக்கின ஒரு இமேஜினரி பர்சன் தான் உனக்கு வித்திருக்கிறான். அப்படி நீ ஒரு பொய்யான ஆளை உருவாக்கி நீயே எதிர்க்க நின்று, இப்ப கிரைய வாங்கினா வித்தவர் நீனு கையெழுத்து போடணும், வாங்கினவர் நானும் கையெழுத்து போடணும். அப்போ வித்தவர் நீனு யாரோ ஒருத்தன் உன் எதிர்க்க கையெழுத்து போட்டால ஏன் அவனை நீ கோர்ட்டுக்கு இழுக்கல, ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு இழுக்கல?
அந்த மாதிரி ஒரு நபரே கிடையாது.
நீ உருவாக்கின நபர் யாருக்கு தெரியும்?
ஓகே,
ஏவா வேலுவே அப்படி ஒரு கையெழுத்தை போட்டிருக்கலாம். ஒட்டுமொத்த டைரக்ஷனே ஏவா வேலு தானுங்க. அந்த அம்மா ஜீவா பாவம், ஏதோ கூத்தாடியை நம்ம சேர்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோமேன்ற ஒரு வேதனையில இருந்து பாவம் அவங்க இன்னைக்கு வரைக்கும் சிவனை தவிர வேற யாரையும் நான் வணங்குறது இல்லைன்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தைய சாமியாராக வச்சுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அவங்க வீட்டுக்குள்ளேயே வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவம் அவங்க. அவங்களெல்லாம் ஜெயிலுக்கு தள்ள போகிறான் இந்த படுபாவி. அவனுக்கு கழுத்து நீட்டின ஒரே பாவத்துக்காக அந்த அம்மா இன்னைக்கு கூட தலையை கூட வாடுறதில்ல. அங்கே நிறைய காலேஜில் பேர் சொல்லுவாங்க, தலையை வாடுறதில்ல, சாப்பிட்றதில்ல. ஏன் இடி இந்த இன்கம் டேக்ஸ் ரெய்டில் இந்த தலைவரே சொல்கிறார், என் பொண்டாட்டிக்கு தனி கொடுக்குது, என் பிள்ளைக்கு தனி கொடுக்குது, எனக்கு தனி ரெஸ்ட் ஹவுஸ் இருக்குது. அது என்னடா அது?
அதுலேயும் அவர் பதிவு பண்ணுறாரு, இதெல்லாம் என் மேலே கிடையாது, எல்லாம் என் மகன்கள் மேலேயே மனைவி.
மகன் மேலே பொண்டாட்டி மேலே வேற ஒருத்தருக்கு துணைவியார் அணைவியார்லாம் தான் உங்களுக்கு திமுகவில் தெரியுமே, அவங்க பேரில் அப்படின்ற மாதிரி. ஆக ஜீவா அம்மா சந்தோஷமா இவர் கூட இல்லைன்றதை அவரே பதிவு பண்ணிட்டார். ஏன்னா இவர் கூட இல்லை.
ஓகே,
ஒரு கணவன் மனைவினா வாழ்விலும் சந்தோஷத்திலையும் துக்கத்திலையும் பங்கெடுத்துக்கிறவங்களா இருந்தால் ஒரே அறையில் இருப்பாங்க. அவங்க தனியாக இருக்காங்கன்னு இவரே சொல்லிட்டார். அப்போ அவங்க இதில் இன்வால்மெண்ட் இல்லை. அநியாயத்துக்கு இந்த ஆளுக்கு தாலி கழுத்தை நீட்டின ஒரே பாவத்துக்காக இப்போ அக்யூஸ்ட் ஆகி இப்போ கடைசி சாவர வரைக்கும் ஜெயிலில் கொண்டு போய் தள்ள போகிறான் இந்த படுபாவி. பொண்டாட்டி அப்படி தள்ளுறவன் இந்த நாட்டை எப்படி தள்ளுவான்? அதை எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வர்றதுக்கு தான் இந்த வேலை ஆரம்பிச்சிருக்கு. அந்த விசாரணையை எத்தனை லட்சம் கொடுத்து நிறுத்தினாங்கன்னு தெரியல. வெறையூரில் சிஎஸ்ஆர் போட்டது இன்னைக்கு வரைக்கும் விசாரணைக்கு வரல. அடுத்த வழக்கு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முன்னால் தான் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருந்துச்சுங்கய்யா, உங்கள் தூக்கத்தை திருப்பி நாங்கள் கெடுக்க போகிறோம், அந்த கம்ப்ளைண்ட் என்னாச்சுன்னு கேளுங்க ஏன்னு அவரை கேட்கணும்.
இல்லை, இந்த வழக்கு 31ஆம் தேதி விசாரணைக்கு, ஏற்கனவே நவம்பர் மாதம் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்ததுன்னு நினைக்கிறேன்.
அப்போது இந்த சர்வே நம்பர் 23 30 53 சிற்றேரி தானா?
ஏரி கால்வாய் தானா குளம் தானான்றதுக்கு ஏ ரிஜிஸ்டார் எடுத்துட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க.
ஓகே.
ஒரு மாதம் போகிறான்னா கூட அந்த தாசில்தார் கூட ஏ ரிஜிஸ்டார் கொடுக்கல. அங்கே இருக்கிற கலெக்டரோட இன்ஃப்ளூயன்ஸால், முருகேஷ் நண்பரோட இன்ஃப்ளூயன்ஸால். நீதி அரசர் இனி நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ அதை போய் நான் சீஃப் ஜட்ஜி கிட்ட பதிவு பண்ணிடுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு அது கைக்கு வந்துச்சு. அதை இப்போ தான் நம்ம நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியாச்சு.
ஓகே.
ஸோ இனி நமக்கு வேலையே கிடையாது. நீதியும் அயோக்கியர்களுக்கும் ஆனது. நாம் ஒரு திறவுகோல் கொடுத்துட்டோம் நீதிபதி கிட்ட. இனி அவர் என்ன போட்டாலும் நம்ம கவலை இல்லை. ஏமாத்தினது பொதுமக்கள் பணத்தைன்றது மட்டும் இல்லாமல் மத்திய அரசை ஏமாத்திருக்க, பொதுமக்கள் பணம் வச்சிருந்த இந்தியன் பேங்கை ஏமாத்திருக்க, ஒன்றுனா வெளி உலகத்துக்கு தோல் உரிச்சு காட்ட வேண்டியது ஏன் பொறுப்புன்றதுனால தான் நம்ம இதில் இறங்கணும். அந்த வேலையை தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏதோ ஏவா வேலு அப்போ ஆரம்பத்தில் ஏதோ பொழைப்புக்கு பண்ணுறவன் கிடையாது, உடம்பு பூரா அவனுக்கு அதுதான் வேலை. இன்னொரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஏவாவேலு கடைசியாக 14 செப்டம்பர் 2023 சாவித்ரி அசோகன் அப்படின்றவங்க கிட்ட ஆவண எண் 4448/2023, கிரைய தேதி 14 செப்டம்பர் 2023, சர்வே நம்பர் அப்படின்னு போட்டு இந்த 10(4)E ஆரம்பித்து 32(1A வரைக்கும் போடுறார். அவர் அதில் ஒரே ஒரு வார்த்தையை தான் நீங்கள் கவனிக்க வேண்டியது. செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி 23 தான் ஒரு சொத்தை கிரையுமே வாங்குறாரு. எனக்கு புரியலைங்க, 2015 அந்த சர்வே நம்பர் அவன் காலேஜ் பேர்லேயும், 2012 அந்த கிரைய நம்பர் அவன் புள்ள பேர்லேயும் எப்படிங்க பட்டா வந்துச்சு? உண்மை என்னன்னா அவர் ஒரு ரெட்டியார். ரெட்டியார் கம்யூனிட்டின்றது ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டி தென்மாத்தூரில். காலேஜுக்கு பணம் கொடுக்கறதுக்கு, அதாவது பேங்க்கில் டாக்குமெண்ட்டை வைக்கிறதுக்கு இவங்களுக்கு சொத்து தேவை. இந்த ஆள் வாய்சத்தை பூச்சிடுறத ஒரே பையன், ஏதாவது சொன்னீங்கன்னா உன் பையனை போட்டுருவேன் அப்படி சொல்லி சொல்லி அந்த ஆளை ஓய்ச்சிடாம போல இருக்குது. கடைசி வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் வரைக்கும் அந்த ஆள் கையெழுத்து போடலைங்க, கரைய பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
அந்த ஆள் பேரில் அனுபவத்தில் சொத்து இருக்கு.
ஓகே.
பட்டா மட்டும் ஏவா பேரில், புள்ளை பேர்லையும் ஏவா வேலு காலேஜ் பேர்லையும் இருக்குது. மிரட்டி கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய் போகக்கூடிய சொத்தை வெறும் 75 லட்சத்துக்கு கரையை வாங்கியிருக்காங்க.
மிரட்டி வாங்கியிருக்காங்க.
மிரட்டி வாங்கியிருக்காங்க. அந்த ஆளே செத்தே போயிட்டார் ரெட்டியார். அவங்க பையனை மிரட்டி ஒத்த புள்ள அந்த அம்மா பயந்துகிட்டு கையெழுத்து போட்டிருக்குங்க. இந்த விவகாரம் எங்க என் கைக்கு வந்து நீதிமன்றத்து மூலியமா நான் திருப்பி இந்த ஆளை நான் எதிர்க்க ஆரம்பிச்சிடணும்னு பணமே கொடுக்காம நீ கையெழுத்து போடணும்னு சொன்னவர்கிட்ட 75 லட்சம் கொடுத்துருக்கான். ஆனால் பத்திரத்தில் 19 லட்சம் தான் காட்டியிருக்கான்.
ஓ,
ஆனால் அந்த இடத்தோட விலை கிட்டத்தட்ட 2 கோடி. ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டா கூட மார்க்கெட் வேல்யூவில். இப்படி இந்த நிமிஷம் வரைக்கும் திருந்தாத ஒரு ஜென்மம் அப்படின்னு சொன்னா ஏவா வேலு. எல்லாத்த விட ஏவா வேலுக்கு ஏன் மதிப்பு மரியாதை அதிகமாக வருதுன்னா, எந்த பெரிய தப்பையும் அசால்ட்டாக அடிச்சு தூக்குற மனுஷன்.
இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாரு, நான் எல்லாம் உழைச்சி சம்பாரித்த சொத்துக்கள்லாம் வந்து இப்படி வருமான வரித்துறை ஏவி விட்டு மத்திய பாஜக அரசு இதெல்லாம் அபகரி.
நான் சொல்கிறேன், இப்போ சவால் விடுறேன் ஏவா வேலுக்கு. டேய், நீ உண்மையிலேயே ஒரு நல்ல மனுஷன், நீ மந்திரி கிந்திரி அதெல்லாத்தையும் விட்டுடு, ஒரு சாதாரண நல்ல மனுஷன். ஏன் நீ அண்ணாமலையாரை கும்பிட்றவன் கிடையாது, என் கோவில் வாசல்ல உள்ள வந்தவன் கிடையாது. நீ உண்மையிலேயே உங்க பெரியார் பெரியார்னு உங்க அப்பன்னு ஒருத்தனை சொல்லிங்கிறியே, அந்த அப்பனுக்கு பிள்ளையா இருந்தா நீ இப்ப வா, நீ கிரைய வாங்கியிருக்கல உன் பொண்டாட்டி பேர்ல தேசிங்கு, அதுக்கப்புறம் முருகவேலு, இந்த செல்வ பெருமாள், உன் பொண்டாட்டி உன்னை கேட்காம கிரையம் பண்ணாங்கன்னு வந்து சொல்லு. இல்லை இவனை எங்கே போய் பிடிச்சின்னு வந்து இவங்கள்ட்ட கிரைய வாங்கின, எவ்வளோ கொடுத்து கிரைய வாங்கின சொல்லு. நீ ஆம்பளை தானே, மந்திரி தானே, மானமுள்ளவன் தானே, வந்து சொல்லு. பொது வெளியில் இங்கேயே வந்து சொல்லு.
ஓகே.
ஏ இந்த பத்திரத்தை நான் இன்னார் இன்னார்கிட்ட இந்த வீட்டு வாசல்ல போய் இவ்வளோ பணம் கொடுத்து அவனை ஏற்றுட்டு வந்தேன், இந்த ஆளு இந்த அட்ரஸ்ல உயிரோடு இருக்கிறான், நான் சவால் விடுறேன், டிஃபர்மேஷன் போடுறான் ஏன் எதிர்க்க? மானநஷ்ட வழக்கத்தோடு என்ன? இப்படி ஒரு செல்வ பெருந்தகைன்னு போட்டு ஒரு 23ஆம் சர்வே நம்பர்ல செல்வ பெருமாள்னு ஒருத்தரை போட்டு கை நாட்டு வச்சவன் கதறினுங்கிறாயா இன்னைக்கு. இவனை எல்லாரையும் நான் கொண்டு வர போறேன் கோர்ட்டுக்கு. நீ யாருன்னு அடையாளம் காட்டவே தேவையில்லை. செல்வ பெருமாளுக்கு இன்னைக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியும், அதை நான் நீதிமன்றத்துக்கு கொண்டு வருவேன்.
ஓகே.
நீ வல்லவன் ஜாம்பவான் நீ சொல்லிக்கிறல்ல, ஒரு கட்சியே என்ன வச்சுதான் நடக்குதுன்னு சொல்றல்ல, முதல்ல உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு அண்ணாமலையார் வழி வகுக்கிறானான்னு பாரு. என்ன ஒரு தென்னாவட்டு திமிரு, எங்க அண்ணாமலையார் கோவில் இருந்துட்டு அந்த கோயில் வாசல்ல வரமாட்டேன்னு சொல்லிட்டு கேவலம் இப்பங்க ரோடு போடுறேன்னு சொல்லி 2 கோடி ரூபாய் எடுத்தாங்க கோயில் காசை.
ஓகே.
ரோடு எவன்டா கேட்டான்? ஆனால் நான் சிமெண்ட் ரோடு போட போறேன்னு சொல்லி ஒரு பாவில் டா போட்டாங்க, மீதி டாவை காணோம். 15 கோடி ரூபாய் எஸ்டிமேட் போட்டு சுவாகா பண்ணிட்டுக்கிறானுங்க.
அந்த காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கும் அவர் தான் அடிக்கல் நாட்டினதாக சொல்லிட்டு சொல்கிறேன்.
ஐயா, காம்ப்ளெக்ஸ் தனி கதை.
ஓகே.
மகன் எதை பார்த்தாலும் பணத்தோட பார்ப்பான் போலகுது. அப்படி என்னன்னா, அண்ணாமலையார் கோவிலுக்கு வாசப்படியில் ராஜகோபுரத்துக்கு எதிரில் இருக்கக்கூடிய கடைகளில் கிட்டத்தட்ட ஒரு 150 கடைகளுக்கு மேலே கட்டி ஒரு கடைக்கு 20 லட்சம் ரூபான்னு காசு பார்க்கணும். அப்படி கடைக்கு காசு பார்த்துட்டு அந்த கடையை பூரா தான் திமுக நிர்வாகியை போட்டு ஃபுல் பண்ணணும். ஏன்னா ஓட்டு வராது பாருங்க, ஜெயிக்கணும்ல. 420 எல்லாம் சேர்த்து தானே 420 செலக்ட் பண்ண முடியும். நியாயமாக இருக்கிறவங்க செலக்ட் பண்ண முடியாதுல்ல. பாவம் எங்கள் ஊர் மக்கள் எல்லா ஊர்லேயும் 100 200 ஓட்டு காசு கொடுத்தா இந்த மாவன் மட்டும் 1500 2000 ரூபா கொடுப்பான். உங்களுக்கு தெரியும், ஏவா வேலுக்கு சேர்த்து சொல்கிறேன்.
ஆ.
7 லாரியில் நீ டிரைவரை நிற்க வச்சு ஐடி ரைடில் நிற்காம ஓட்டினீங்க 15 டிரைவரை வச்சுக்கிட்டு. விவரம் எங்களுக்கு வந்துருச்சு. 7 லாரியில் ஐடி ரைடுக்கு ஒரு நாள் முன்னாடி தார்பாய் போட்டு லாரி எந்த தெருவில் ஓட்டணுன்ற வரைக்கும் வச்சிட்டோம் புள்ளி. வந்து சேர கொஞ்சம் நாள் ஆகும், ஜென்மத்துக்கு தப்பிக்க முடியாது ஒன்றால்.